டபுள் இன்ஜின் டப்பா இன்ஜின் அப்படிங்கிற ஒரு நோட்டீஸ் மொட்டை கடிதாசி மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கு.
இவர் அப்பா அரசுன்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, இதுதான் உண்மையிலேயே டப்பா அரசு. இங்கே ஒட்டி இருக்கக்கூடிய போஸ்டர்ஸ் டபுள் என்ஜின் டப்பா என்ஜின் அப்படின்னு சொல்லி போட்டு போஸ்டரா ஒட்டும் போது கூட குறைஞ்சபட்சம் திமுக காரன் நான் தான் ஒட்டினேன்னு சொல்லி கீழே போடுவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்குதா, தெம்பு இருக்குதா, துணி சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு முதலமைச்சருக்கு தெரியாது, இவருக்கு தெரியாது, முதலமைச்சருக்கு தெரியும். சும்மா டப்பா மாதிரி வச்சிருக்காங்க மேலே வச்சு. ஸ்டாலின் அவர்களை எல்லாம் நாங்கள் தலைவராக லீடராகவே நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஸோ தமிழகத்தில் ஒரு லீடர்ஸை இந்த 2026 தேர்தல் மிகப்பெரிய அளவில் ஒரு காட்டி கொடுக்கும். அடுத்த ஒரு 20 வருடம்
பாமகவுடைய வருகை எடுத்துக்கிட்டோம்னா இந்த இரண்டு பேருக்குள்ள இருக்க ஒரு முரண்பாடு இருக்குல்ல, பையன் இங்க போய் சேர்ந்துட்டான், அவனுக்கு ஆப்போசிட்டா ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு போக்குல இவர் திமுக பக்கம் சாயறதா நிறைய பேச்சுகள் இருக்கு.
பாமக காரங்க நெத்தியில நீங்க துப்பாக்கி வச்சு திமுக ஓட்டு போடுங்கனாலும் அவங்க போட மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து எதிரான மனநிலை, எப்பவுமே திமுகவை திட்டியே பழக்கப்பட்ட. ஸோ ராமதாஸ் அவர்கள் வந்து இத்தனை வருட காலமாக எப்படி கூட்டணியில இருந்தாரு, அதெல்லாம் பண்ணதெல்லாம் தாண்டி அவர் வாழ்க்கையில செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறாக இந்த 2026.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இந்த ஒரு டபுள் இன்ஜின் டப்பா இன்ஜின் அப்படிங்கிற ஒரு நோட்டீஸ் வந்து மொட்டை கடிதாசி மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கு. அதை வந்து பாஜகவினர் வந்து பிரித்தெழுகிற ஒரு வேலையில ஈடுபடும் பொழுது ஒரு முரண்பாடுகளும் அங்கங்க நடக்குது. என்னதான் நடக்குது இந்த ஒரு பிரச்சனை?
பிரைம் மினிஸ்டர் லாஸ்ட் டைம் இப்போ மதுராந்தகம் வரும்போது அவர் வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார் வேணும். அவர் இங்கே மட்டும் சொல்கிறது கிடையாது, அனைத்து மாநிலங்கள்லையுமே இரட்டை என்ஜின் சர்க்கார் வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து மையப்படுத்தி அவர் சொல்லிட்டு போகிறார். ஏன்னா அதுதான் வந்து நடைமுறையில் வந்து ஒரு ஒரு மாநிலத்தினுடைய முன்னேற்றத்திற்கு சாத்தியமான ஒரு விஷயம். இதை தான் பிரதமர் அவர்கள் வந்து அங்கே இது பண்ணிட்டு போனாங்க. இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ரொம்ப ஒரு குடைச்சலை கொடுத்துருக்கிறது. ஏன்னா மக்களும் அதை தான் யோசிக்கிறாங்க. இப்போ வர வர இவங்க என்னடா எப்போ பார்த்தாலும் மத்திய அரசு கூட ஒரு இணக்கமான போக்கு இல்லாமல் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களே, நமக்கு தேவையான திட்டங்கள் எதுவுமே வரமாட்டேங்குது. ஏன்னா ஒரு PMAJ இந்த ஆயுஷ்மான் ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் இருக்குது, ஆயுஷ்மான் பாரத்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபாய் மருத்துவ காப்பீடு திட்டம். இது தமிழகத்தில் எந்த ஹாஸ்பிட்டல் போனீங்கனாலும் எடுத்துக்க மாட்டான். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் 5 லட்ச ரூபாய் இண்டிவிஜுவல் பேரில் இருக்குது. இதெல்லாம் மக்களுக்கு கிடைக்காம போகக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் மத்திய அரசு என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அந்த மாநிலக்காரனுக்கு கிடைக்குது, நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாநிலக்காரனுக்கு கிடைக்குது, நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஃபண்டெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்றாங்க. ஜிஎஸ்டி ஃபண்டு சொல்கிறீங்க, ஜிஎஸ்டி தமிழ்நாட்டுக்கு நிலுவை இல்லாமல் பணம் கொடுத்துட்றாங்க, எல்லாமே வந்துடுது. அப்போ நமக்கு என்ன வேணும் அப்படின்னா மேலே இருக்கவன் கீழேயே ஆட்சி செஞ்சானா நல்லாயிருக்கும், இல்லை மேலே இருக்கவங்களோட ஆதரவு பெற்ற கட்சி இங்கே கீழே ஆட்சி செய்தால் நல்லாயிருக்கும். இதுதான் இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார். இதை தான் வந்து பிரதமர் வந்து மதுராந்தகத்தில் சொல்லிட்டு போனார். இவங்களுக்கு அது ஒரு குடைச்சல், ஐயோ எங்கடா இப்படி நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் புதுசாக ஆரம்பிச்சிருக்கார். டபுள் இன்ஜின் கிடையாது, இந்த டப்பா இன்ஜின் அப்படின்னு. வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, இந்த குரங்கு பொம்மை என்ன விலை அப்படின்னோடனே சார் கண்ணாடி சார் அது அப்படிங்கிற மாதிரி முதலமைச்சர் அப்படி தான் கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு டப்பா இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இவர் அப்பா அரசுன்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, இதுதான் உண்மையிலேயே டப்பா அரசு. தமிழகத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது முதலமைச்சருக்கு தெரிந்து கொள்ளறதுக்கு எந்த ஐடியாவும் இல்லை, அதை பற்றின எந்த இன்ட்ரெஸ்ட்டும் அவருக்கு கிடையாது. ஏன்னா சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு முதலமைச்சருக்கு தெரியாது, இவருக்கு தெரியாது, முதலமைச்சருக்கு தெரியாது. சும்மா டப்பா மாதிரி வச்சிருக்காங்க, மேலே வச்சிருக்காங்க. முதலமைச்சருக்கு தெரியாது. அரசு அதிகாரிகள் தான் இங்கே ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், அரசு ஊழியர்கள் தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆட்சியை. முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் மாதம் மும்மாரி மழை பெய்ததா மன்னா அப்படின்னா ஆமாங்க மழை பெய்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. முதலமைச்சருக்கு அவ்வளோதான். ஐயா இன்றைக்கி உங்களை பற்றி இந்த நியூஸில் இப்படி போட்டிருக்காங்க, அந்த நியூஸில் இப்படி போட்டிருக்காங்க, நீங்கள் அங்கே ரோட் ஷோ போக போகிறீங்க, நீங்கள் அங்கே நிகழ்ச்சி இருக்குது, அங்கே போய் செய்ய போகிறீங்க. இவர்களுக்கு முழு நேர வேலையே தான். இப்போ வந்து இங்கே ஒட்டி இருக்கக்கூடிய போஸ்டர்ஸ் டபுள் என்ஜின் டப்பா என்ஜின் அப்படின்னு சொல்லி போட்டு தமிழ்நாட்டில் இது ஓடாது ஓடாதுன்னா உங்களுக்கு தெரியுமில்ல, அப்புறம் ஏன் அதை போஸ்டராக ஒட்டுறீங்க? அதை போஸ்டராக ஒட்டும் போது கூட குறைஞ்சபட்சம் திமுக காரன் நான் தான் ஒட்டினேன்னு சொல்லி கீழே போடுவதற்கு உங்களுக்கு தைரியம் இருக்குதா, தெம்பு இருக்குதா, துணிச்சல் இருக்குதா? எதுவுமே கிடையாது. எந்த கட்சிக்காரன் ஏன் அந்த மொட்டை கடிதாசி போடுவாங்கல்ல, ஒரு நம்ம ஸ்கூல்லலாம் படிக்கும் போதெல்லாம் ஹெட் மாஸ்டருக்கு மொட்டை கடிதாசி போடுற மாதிரி விடிய நைட்டோட நைட்டாக போய் 12 மணிக்கு ஒட்டி விட்டு வராங்க. பிஜேபிக்காரங்க நீங்கள் சொன்னீங்களா பிஜேபிக்காரங்க போய் கிழிக்கிறாங்க, என்டிஏ கூட்டணியில் இருக்க எல்லாம் போய் கிழிக்கிறான். பாமக காரனும் போய் கிழிக்கிறான், அதிமுக காரங்களும் கிழிக்கிறாங்க, நாங்களும் கிழிக்கிறோம், அமமுக கட்சிக்காரங்க போய் கிழிக்கிறாங்க. இவங்களுக்கு ஏன்னா ஃபோட்டோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பக்கம் பிரைம் மினிஸ்டர் ஃபோட்டோ, ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி ஃபோட்டோ, ஒரு பக்கம் மாமா இவர் அன்புமணியோட ஃபோட்டோ, ஒரு பக்கம் தினகரன் ஃபோட்டோ. எல்லாத்துக்கும் கோவம் வரும். என் கட்சியினுடைய தலைவரை பற்றி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு கோவம் வரும். இப்போ நாங்கள் இதே மாதிரி பதிலுக்கு அப்பா அரசு டப்பா அரசுன்னு போட்டு நாங்கள் எல்லா இடத்துலையும் ஊர் பூரா ஒட்டினோம்னா இது நல்லா இருக்குமா? எங்களுக்குன்னு ஒரு இங்கீதம் இருக்குது, மக்களுக்குன்னு ஒரு மக்கள் வந்து இந்நேரம் முடிவு பண்ணியிருப்பான் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற. நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அவர்களுக்கு உண்டான பணிகளை உங்களுக்கு தெரியும். மக்கள் நான் அவ்வளோ முட்டாள்களா? நீங்கள் 5 வருடமாக ஆன்டி இன்கம்பன்சி உங்களுடைய ஆட்சியினுடைய லட்சணம் மக்கள் நன்றாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய சாராயத்தினால எத்தனை பேர் செத்து போனால், கஞ்சா கல்டிவேஷன் 0% சொல்கிற சுப்பிரமணியத்துக்கு தெரியும் தமிழகத்தில் எவ்வளோ கஞ்சா போகுதுன்னு, எவ்வளோ ஆன்டி ட்ரக்ஸ் எல்லாம் எவ்வளோ ட்ரக்ஸ் உள்ள புழக்கத்தில் இருக்குது, தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் மக்களுக்கு நன்றாக தெரியும். ஏன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் தான் இந்த பிரச்சனையெல்லாம் நடக்குது. நம்ம வீட்டு பக்கத்தில் எல்லா ஊர்லேயுமே குறைஞ்சபட்சம் சந்து கடை இல்லாத வீடு இருக்கா? நீங்கள் கிராமப்புறங்கள்லாம் வந்து பாருங்க, சிட்டியில் இருக்கீங்க, சிட்டியில் சந்து கடை எப்படி இருக்குது அப்படிங்கிறெல்லாம் தாண்டி கிராமப்புறம் ஒரு ஒரு கிராமத்துலேயும் 2 சந்து கடை இருக்குங்க. எல்லாத்துக்குமே தெரியும். 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்படி கெட்டு குட்டிச்சோறு பண்ணி வச்சிருக்கானுலப்பாங்கிற அளவுக்கு மக்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. இவர்கள் ஒட்டியிருக்க அந்த ஸ்டிக்கர் வந்து இறுதி முயற்சி, அவ்வளோதான். ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து ஏதாவது பண்ண முடியுமா, இந்த மாதிரி நம்ம ஸ்டிக்கர்லாம் ஒட்டி பேப்பர்லலாம் ஏதாவது ஆடெல்லாம் கொடுக்கலாம். அதுக்கு கூட திராவிட முன்னேற்ற கழக அரசு நாங்கள் தான் செய்யறோம்னு சொல்லுவதற்கு திராணி இல்லை. ஆனால் போஸ்டரை கிழிக்க போனால் கரெக்டாக திமுக காரங்க வந்து முன்னாடி வந்து நிற்க வராங்க, நீ கிழிக்கக்கூடாது, நாங்கள் தான் ஒட்டணும். சரி நீ தானேப்பா ஒட்டின, உன் பேரை போட்டு ஒட்டு. நாங்கள் சொல்கிறது என்னென்னா, நீ தாராளமாக ஒட்டு. விமர்சனங்களை நாங்கள் திமுக மாதிரி ஒரு இடத்துல விமர்சனம் பண்ணுறாங்க, இப்போ பாஜக வச்சிருந்த இளைஞரணி மாநில தலைவரை கைது பண்ணீங்க, கைது பண்ணுறதுக்கு அவ்வளோ எஃப்ஐஆர் போட்டீங்க, இதெல்லாம் பண்ணுற மாதிரிலாம் நாங்கள்லாம் யோசிக்கவே மாட்டோம். நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, வேணாம்லாம் சொல்ல, விமர்சனங்களை எதிர்த்து நாங்கள் பதிலுக்கு எங்களுடைய கருத்துக்களை கருத்துக்களாக வச்சுட்டு போகிறோம். ஆனால் குறைஞ்சபட்சம் நீங்கள் தான் விமர்சனம் பண்ணுறீங்களான்னு எங்களுக்கு தெரியணும். எவனோ ஒருத்தன் ஒட்டினானா அப்படிங்கிறதுக்குள்ள திமுக காரங்க நீங்கள் தான் ஒட்டினீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு கூட உங்களுக்கு தைரியம் இல்லை அப்படின்னா அந்த தைரியமான வேலையை செய்ய சொல்லி தான் நாங்கள் கேட்குறோம். ஒட்டுங்க, தாராளமாக ஒட்டுங்க, அது உங்களுடைய கருத்து சுதந்திரம். இந்த கருத்துக்கு என்ன விளைவு வருது அப்படிங்கிறத நீங்கள் இது பண்ணிக்கணும். ஏன்னா பிரதமரனுடைய படத்தை தவறாக சித்தரித்து ஒரு கட்சி ஆளுங்கட்சி ஒட்டுச்சு அப்படின்னா அவர்களுக்கு எவ்வளோ சட்ட சிக்கல் வருங்கிறத உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த சட்ட சிக்கல்லேருந்து தப்பிக்கிறதுக்காக செய்யக்கூடிய வேலை இது.
ஓகே.
லிட்டரலா ஒரு மொட்டை கடிதாசி வேலை தான்.
மொட்டை லிட்ரலாக இல்லை, மொட்டை கடிதாசி தான், மொட்டை கடிதாசி தான்.
மொட்டை கடிதாசி தான். ஓகே ஓகே, இது ஒரு புறம் இருக்க, இப்போ டிடிவி தினகரனுடைய என்டிஏ கூட்டணி வருகை இருக்கு இல்லையா, அதுக்கப்புறம் மொத்த கட்சியினுடைய விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போனா ஒரு பலம் வாய்ந்த விஷயமா பார்க்க போறாங்க. டிடிவி தினகரனுடைய வருகை ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை பெரிய நம்பிக்கை?
இது என்ன பர்சன்டேஜ்னா லாஸ்ட்டு எலெக்ஷன் ரிசல்ட் பேஸ்டு எல்லாமே. நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா எல்லாமே கால்குலேஷன் தான். இதில் லாஸ்ட் டைம் பிஜேபி இவ்வளோ ஓட்டு வாங்கினாங்க, அதனுடைய கூட்டணி கட்சிகள் இந்த வாக்குகள் வாங்கினாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த இவ்வளோ வாக்குகள் இவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கினாங்க. டிடிவினால எத்தனை தொகுதிகள் நமக்கு கையை விட்டு போச்சு. டிடிவி அவர்கள் வாங்கி 29,000 வாக்குகள் வாங்கிய தொகுதிகள் உண்டு, 4,000 வாக்குகள் வாங்கிய தொகுதி உண்டு, 2,000 வாக்குகள் வாங்கிய தொகுதி உண்டு. அந்த தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, டிடிவி மூணும் சேர்ந்து நின்றிருந்தால் குறைஞ்சபட்சம் 10,000 வாக்கு வித்தியாசத்தில் நம்ம எதிர்கட்சி திமுகவை வீழ்த்தி இருக்கலாம், வீழ்த்த முடியும். இந்த மாதிரி குறைஞ்சபட்சம் ஒரு 20லேருந்து 25 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. முக்கியமாக தென் தமிழகத்தில். தென் தமிழகத்தை இப்போ பாரதிய ஜனதா கட்சியாகட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும் கொங்குலையும் நார்த் இந்த மத்திய பகுதின்னு சொல்லுவாங்க, சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாதிரி பகுதிகளில் ரொம்ப ஸ்ட்ராங். நீங்கள் அவங்கள வந்து அசைக்கவே முடியாது. நான் சேலம் பகுதிங்கிறனால நான் சொல்கிறேன். இந்த முறை சேலத்தில் போன தடவை 11 தொகுதி இருந்தது, இந்த முறை 11 தொகுதிகள். சென்ற முறை 11 தொகுதிகளில் 10 தொகுதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வென்றுச்சு. ஒரே ஒரு தொகுதி மினிஸ்டர் ராஜேந்திரன் ஜெயிச்சார். இந்த முறை எழுதி வச்சிங்க ராஜேந்திரன் தோத்துருவார், டெபாசிட் போயிடும். அந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் சேலத்தில் இருக்குது. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் போன தடவை கம்ப்ளீட் ஸ்வீப், இந்த தடவையும் கம்ப்ளீட் ஸ்வீப் தான் ஆகும். நீங்கள் செந்தில் பாலாஜி இறங்கி வேலை பார்த்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, கடத்திட்டு போய் ஒரு ஒரு தடவையும் நீங்கள் பணம்லாம் கொடுக்க முடியாது. செந்தில் பாலாஜி வழக்கமாக அந்த ஈரோடு இடைத்தேர்தலில் உட்கார வச்சு இது பண்ணாங்கல்ல, அது ஜென்ரல் எலெக்ஷனுக்கு செட் ஆகாது. துணை ராணுவம் உள்ள இருப்போம். இடைத்தேர்தல் அப்படின்னா உங்களுடைய காவல்துறையை வைத்து நீங்கள் நடத்தி கொள்வீர்கள், அவங்கள வந்து என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். இங்கே துணை ராணுவம் உள்ள இருப்பான், காவல்துறைக்கே கட்டுப்பாடு இருக்காது. காவல்துறை துணை ராணுவம் என்ன சொல்கிறாங்களோ, அது தேர்தல் அதிகாரி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நீங்கள் கேட்டாகணும். ஸோ இவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த வேலையை நம்ம செய்ய முடியாது. செந்தில் பாலாஜிக்காக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சப்போர்ட் தான். அவரால் பணத்தை கொண்டு போய் கரெக்டாக மக்கள்கிட்ட சேர்த்த முடியும். அவ்வளோதான் செந்தில் பாலாஜியால் செய்ய முடிஞ்ச விஷயம். பணத்தை சரியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு செந்தில் பாலாஜி கெட்டிக்காரர். இது ஸ்டாலினுக்கு நன்றாக தெரியும். அதனால தான் அங்கே இருக்கும்போது ஊழல்வாதின்னு சொன்னவர் இங்கே வந்தோடனே நல்லவர்னு சொல்லி மாறி இருக்கிறார். ஸோ இந்த என்டிஏ கூட்டணி வந்து தினகரனுடைய வருகை மட்டும் மையப்படுத்தின ஒரு விஷயம் கிடையாது. அவர்களுக்கு இருந்த அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐயோ கட்சி இப்படி உடஞ்சிருச்சு, பிரிஞ்சிருச்சு, கட்சி அவ்வளோதான், ஆஹா ஓகோன்னு சொல்லி பேசும்போதெல்லாம் ஏடிஎம்கே உடையலப்பா, ஒன்றும் ஆகலா பாரு, தினகரன் வந்துட்டாரு, நீங்கள் தான் பொதுச் செயலாளர்னு ஏற்றுக்கிட்டார். ஓபிஎஸும் வந்துருவார். ஓபிஎஸ்னுடைய பையன் நேற்று போஸ்ட் போட்டிருக்காரு கீழே ட்விட்டர், மன்னிக்கணும், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சிருக்காரு, பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி வச்சுட்டாரு. முடிஞ்சு போச்சு. ஸோ கட்சி ஒன்றிணைஞ்சிருச்சு. சசிகலா அம்மா எந்த பிரச்சனையும் பண்ண போகிறதில்ல. அந்த அம்மா பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய எதிர்ப்பு நிலை தான். திமுகவினுடைய எதிர்ப்பு நிலை யாருக்கு வாக்குகளாக போக போகுது? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. ஸோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டான வாக்கு சதவீதம் உயர்ந்துருச்சு.
2024 நாடாளுமன்ற தேர்தலை விட 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குறைஞ்சபட்சம் 5-7% வாக்குகளை அதிகமாக காட்டும். அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்டான வாக்குகள் எல்லா இடத்துலையும் இந்த அவர்கள் மக்களுக்கு உண்டான, ஏன்னா நாங்கள் வந்து ஹிந்து கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லுவோம், அதெல்லாம் பொய் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு தான் தெரியும். இருந்தும் கூட நாங்கள் வந்து ஒரு விஷயங்களை மையப்படுத்துகிறோம். இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூவாக இருக்கட்டும், இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடை மக்கள் பார்க்குறாங்க. முருகன் சாமி கும்பிட்றவங்கள பார்க்குறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு யோசிக்கிறாங்க. ஸோ ஆப்வியஸாக பாரதிய ஜனதா கட்சிக்கு உண்டான பர்சன்டேஜும் இன்க்ரீஸ் ஆகுது. அதே நேரத்தில் திமுகவோட ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒன்று இருக்குல்ல, இதெல்லாம் எங்கே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு நன்றாக தெரியும். அதனால தான் ஊடகங்கள் கடைசியாக பிரதமர் வந்துட்டு போனதுக்கு அப்புறமே ஊடகங்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிருக்காங்க. பெரிய பெரிய ஊடகங்கள், நான் அந்த நிகழ்ச்சியினுடைய பேரை கூட சொல்ல விரும்பவில்லை, நிறைய ஊடகங்கள் அவங்க சொல்கிறாங்க, இது வந்து என்டிஏ கூட்டணிக்கு பாசிட்டிவாக போயிடுச்சு, என்டிஏ கூட்டணி வந்து இத்தனை தொகுதிகள் சேர்த்து. நான் வழக்கமாக வந்து அந்த கருத்து கணிப்பின் மீது அதிகமாக நம்பிக்கை இல்லாதவன். எனக்கு கருத்து கணிப்பு வந்து அந்த அளவுக்கு நம்ப போகிறது கிடையாது. ஆனால் மக்களினுடைய மனநிலை வந்து உண்மையிலே மாறி இருக்கிறத வந்து நம்மளால் நிச்சயமாக பார்க்க முடியுது.
ஓகே. இப்போ டிடிவியுடைய வருகையே வந்து கிட்டத்தட்ட பல ஆயிரம் கணக்கான ஒரு ஓட்டு வித்தியாசத்துல எங்களால வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்றீங்களே. ஆனா பாமகவுடைய வருகை எடுத்துக்கிட்டோம்னா ஒருவேளை ஓட் பேங்க் வந்து பிரியுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா தந்தை மகன் இரண்டு பேருமே இரு துருவங்களா நிக்கிறாரு. தந்தை என்ன சொல்றாருன்னா எனக்கு பின்னாடி தான் வந்து வன்னியர் சமூகத்தினுடைய வாக்கு எல்லாமே இருக்குங்கிறார். மகனும் அதே கருத்தை தான் முன்வைக்கிறார். அப்ப வன்னியர் சமூகத்தினுடைய வாக்கு யாருக்கு தாங்க சொந்தம்?
இப்போ இது நம்மளோட பேசிக் கான்செப்ட் தான். இப்போ எங்கள் பகுதிகளில் வன்னியர்களுடைய வாக்குகள் ரொம்ப அதிகம். சேலம் பகுதியை சேர்ந்தவன் நான். ஸோ இந்த பகுதிகளில் தான் மோஸ்ட்டாக வன்னியரசனுடைய டாமினன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த பகுதிகளில் இருந்து இங்கே திண்டிவனம் வரைக்குமே இந்த வன்னியரனுடைய ஒரு டாமினன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டீமாக நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே ஸ்ப்ளிட் பண்ணாங்க. அன்புமணி ஐயா டீம் ஒன்று, ராமதாஸ் ஐயா டீம் ஒன்றுன்னு ஸ்ப்ளிட் பண்ணாங்க. விஷயம் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாராக இருந்தாலும் ஒரு சின்ன மனநிலை இருக்கும். நான் வந்து ஒரு அரசியலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்னா, ஐயாவுக்கு வயசு 55 வயசாயிடுச்சு, இவருக்கு பின்னாடி போய் என்ன பண்ணுறது, எதிர்காலம் இவர் தான் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் பாமகவினுடைய அனைத்து நிர்வாகிகளுமே இருக்காங்க.
இல்ல அவருடைய மகளையுமே களத்துல இறக்கியிருக்காரு இல்லையா?
அது எடுபடலையே, அதுதானே இங்கே பிரச்சனையே. இங்கே எடுபட்டிருந்து அப்படின்னா இந்நேரம் அந்த அம்மா அன்புமணிக்கு ஈக்குவலான ஒரு போஸ்டிங்கில் இருக்கணும். எங்கேயாவது ஒரு யாராவது ஒருத்தவங்க வந்து அவங்கள அந்த அம்மாவை கூப்பிட்டு கூட்டணி சம்பந்தமாக பேசணும். என்ன கூப்பிட்டு தான் நீங்கள் கூட்டணி பேசணும். ஒன்றும் இல்லை, என்ன வேணும் அப்படிங்கிறத ஐயா சொல்லணும், அவ்வளோதான். என்ன தனக்கு என்ன வேணும், எத்தனை வேணும் அப்படிங்கிறத ஐயா மறைமுகமாக சொல்லாமல் சொல்கிறாரு, அவ்வளோதான். நீங்கள் அன்புமணிக்கிட்ட கூட்டணி பேசக்கூடாது, எங்ககிட்ட தான் கூட்டணி பேசணும் அப்படிங்க. ஏன்னா அங்கே ஒன்றுமே கிடையாது. அங்கே ஒரு 4-5 பேர் சேலமில் எங்கள் பகுதியை சேர்ந்த அருள்னு ஒரு எம்எல்ஏ ஒருத்தர் இருக்கார், GK மணி, மூத்த நிர்வாகிகள். இவங்கெல்லாம் என்னென்னா அவர்களுடைய ஒரு இதுக்கோசரம் கட்டுப்பட்டுருக்காங்க, அவ்வளோதான். நாங்கள் அருள் வேணால் கொஞ்சம் ஓவராக பேசுவார் ஒழிய மற்றபடி நிர்வாகிகள் பின்னாடி இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 6% வாக்குகளை பாமக வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 0.5% வாக்குகள் ஐயா கிட்ட இருக்குது, அவ்வளோதான். ஆனால் இதில் ராமதாஸ் ஐயாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னென்னா, பாமக காரங்க இது வரைக்கும் திமுகவுக்கு ஓட்டு போட்டு பழக்கப்படாதவங்க. அவர்கள் எப்போவுமே திமுகவுக்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள் தான் பாமக காரங்க. 10.5% இடஒதுக்கீடை கொடுத்தது எடப்பாடியார் அவர்கள். இந்த 10.5% இடஒதுக்கீடை தூக்கி எறிந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இவர்கள் எப்போவுமே பாமகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை கொண்டவர்கள் தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. அப்போ பாமக காரங்க எப்படி நீங்கள் திமுக ஓட்டு போடுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஐயா கூட்டணியிலேயே இருந்தால் கூட அந்த இடத்துல இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஓட்டு திமுக ஓட்டு போடுங்கன்னா சத்தியமாக பாமக காரங்க ஓட்டு போடவே மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய மனநிலை நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன், அவர்களோட நிறைய பழகி இருக்கோம். ஸோ இதுதான் அவர்களுடைய மனநிலையாக இருக்கிறது. எல்லாருமே அன்புமணி பின்னாடி மிகவும் பலமாக நிற்கிறார்கள். இது ஐயாவுக்கும் தெரியும். அவருடைய வயது மூப்பின் காரணமாக ஐயா ஏதோ ஒரு சில விஷயங்களை அவர் விட்டுட்டு போகலாம். இப்போ எங்களெல்லாம் கேட்டிங்கன்னா சரி அடுத்து பையன் தலையை தூக்கிட்டான் விட்டுட்டுப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகலாம். கூட இருக்கவங்க ஏற்றி விட்றாங்க அப்படின்னு சொல்லி அன்புமணி சொல்கிறாரு. அதற்கு
ஆனா ஒரு போட்டி இருந்துட்டே இருக்குல்ல, தந்தை மகனுக்குள்ளே ஒரு போட்டி.
போட்டியெல்லாம் இல்லைங்க. அன்புமணி எங்கேயாவது அதை பற்றி பேசுகிறாரா?
இல்ல, இவரு பையன் என்ன பண்ணாலும் அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்றாரு.
ஏங்க நான் என்ன கேட்குறேன், ராமதாஸ் ஐயா அன்புமணி என்ன பண்ணாலும் ரியாக்ட் பண்ணுறாரு.
ம்.
ராமதாஸ் ஐயா என்ன பண்ணாலும் அன்புமணி ரியாக்ட் பண்ணுறாரா? அன்புமணியை ரியாக்ட் பண்ணல. என்றைக்குமே ஆக்ட் பண்ணுங்க, ரியாக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணுறாரு, அவ்வளோதான். நீங்கள் அவர் ஆக்ட் பண்ணுறாரு அவ்வளோதான், ரியாக்ட் பண்ணலை. எந்த விஷயத்துக்குமே அன்புமணி ரியாக்ட் பண்ணல. காரணம் என்னன்னா அவருக்கு தெரியும் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது. கட்சி தானாக நம்ம கைக்கு வரும். ஏன்னா இவர் தான் தலைவர்னு சொல்லி பொதுக்குழுவை கூட்டி அன்புமணி அவர்களை தலைவர்னு சொல்லி அறிவிச்சது அவர் தான்.
ஆமா.
திடீர்னு சேலத்தில் கூட்டம் போட்டு நானே தலைவர் ஆகிக்கிறேன் அப்படின்னா இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் ஒத்துக்கணும், இதை தேர்தல் ஆணையம் ஒத்துக்கணும். நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கே போனாலும் உங்கள் மாவட்ட செயலாளர் யாருமே கையெழுத்து போடல, இதை ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் தலைவர் பதவி அன்புமணி கிட்ட தான் போகும். மாம்பழம் சின்னம் அன்புமணி கிட்ட தான் போகும்.
ஓகே.
சின்னம் எங்கே இருக்கோ அங்கே தொண்டர்கள் நிற்பாங்க, அவ்வளோதான். ரெட்டலையாக இருக்கட்டும், தாமரையாக இருக்கட்டும், மாம்பழ சின்னமாக இருக்கட்டும், உதயசூரியனாக இருக்கட்டும், சின்ன எங்கே இருக்கோ அங்கே தொண்டர்கள் கண்டிப்பாக நிற்பாங்க.
ம். ஓகே.
ஸோ வாக்கு சதவீதம் பிரிவதற்கோ உடைவதற்கோ அதுக்கெல்லாம் பெரிய வாய்ப்புகள்லாம் கிடையாது. மிகப்பெரிய உள்ள ஒரு இது வந்து எல்லாத்துக்குமே ஒரு ப்ளஸ் தான். இந்த எலெக்ஷன் முடிஞ்சு போயிடும். எல்லாருமே நாங்கள் தான் லீடர்ஸ் அப்படிங்கிற. ஏன்னா தமிழகத்தில் வந்து ஜெயலலிதா கருணாநிதி அவர்கள் மறைவுக்கு பின்னாடி ஒரு பெரிய தலைவர்கள் உருவாகவே இல்லை.
ம்.
ஒரு பெரிய லீடர்ஸ் வந்து ரொம்ப பெரிய இந்தியா லெவலில் டாமினன்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு லீடர் உருவாகலை. ஸ்டாலின் அவர்களெல்லாம் நாங்கள் தலைவராக லீடராகவே நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஸோ தமிழகத்தில் ஒரு லீடர்ஸை இந்த 2026 தேர்தல் மிகப்பெரிய அளவில் ஒரு காட்டி கொடுக்கும். அடுத்த ஒரு 20 வருடம் 25 வருடங்களுக்கு வந்து தமிழகத்தில் வந்து தலைவர்களுக்கு பஞ்சமில்லாத ஒரு தேர்தலாக 2026 இருக்கும்.
ஓகே. எனக்கு என்னன்னா, இந்த 2 பேருக்குள்ள இருக்க ஒரு முரண்பாடு இருக்குல்ல. பையன் இங்க போய் சேர்ந்துட்டான், அவனுக்கு ஆப்போசிட்டா ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு போக்குல இவரு திமுக பக்கம் சாயறதா நிறைய பேச்சுகள் இருக்கு. என்ன பண்ணாலும் ஓட் பேங்க் நிலையா தான் இருக்குங்கிறது ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்க.
ஆமாம், அதுதான் பிரச்சனையே.
ஓகே.
இங்கே இதுவே அவர் தான். அது ராமதாஸ் ஐயாவுக்கும் தெரியும்.
ம்.
நீங்கள் என்ன இஷ்யூ இதில் இருக்குது அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பாமக காரங்க நெத்தியில் நீங்கள் துப்பாக்கி வச்சு திமுக ஓட்டு போடுங்கனாலும் அவங்க போட மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அவர்களுக்கு வந்து எதிரான மனநிலை. எப்பவுமே திமுகவை திட்டியே பழக்கப்பட்டவர்கள் ராமதாஸ் கட்சியை சேர்ந்தவர்கள், பாமக கட்சியை சேர்ந்தவர்கள்.
ம். ம்.
திடீர்னு கூப்பிட்டு நீங்கள் வந்து ஓட்டு போடுங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு பழகணும்னு திடீர்னு உதயசூரியனுக்கு ஓட்டு போட சொன்னால் போடுவாங்களா?
ஓகே.
போடவே மாட்டாங்க. நாங்கள் எப்படியாவது காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவோமா? போடவே மாட்டோம். அதே மாதிரி பாமகவை சேர்ந்தவர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடவே மாட்டாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பாமகவுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் எப்பவுமே ஒரு முரண்பாடு இருந்து கொண்டே இருந்தது. ஆரம்ப காலகட்டம் முதல் கொண்டே திரு காடுவெட்டியார் இருக்கும்போதும் சரி, இங்கே திருமாவளவன் பிரச்சனை, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு முரண்பாடுகள் இருந்து கொண்டே இருந்தது. இன்னைக்கு திருமாவளவன் பேட்டி கொடுக்குறாரு, யார் வேணாலும் திமுக கூட்டணிக்கு வரலாம், எங்களுக்கு பிரச்சனை இல்லை, விசிகா வந்து அதை வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் எப்படி ஓட்டு கேட்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
அங்க இருக்கக்கூடிய பாமக தொண்டர் விசிகாவோட இது வந்து ரெண்டுமே கம்யூனிட்டி பார்ட்டி. நான் இல்லைன்னா நாங்கள் ஒத்துக்கிறோம். ரெண்டுமே பாமகவும் கம்யூனிட்டி பார்ட்டி, விடுதலை சிறுத்தையும் ஒரு கம்யூனிட்டி பார்ட்டி. இவர்கள் இருவரும் இணைந்து வாக்கு சேகரிக்க செல்லும் பொழுது அதனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்னு கொஞ்சம் அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க எப்படி இருக்கும்னு. ரெண்டு பேரும் போக மாட்டாங்க, ஓட்டு கேட்டு போக மாட்டாங்க. ஸோ ஆப்வியஸாக இதனுடைய ப்ளஸ் பாயிண்ட் யாருக்கு போகும் அப்படின்னா அன்புமணி அவர்களுக்கு போகும். இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அண்ணா என்னை திட்டானா அவன், நான் உங்க கூட வந்துடுறேன்னு எல்லாமே இங்கே மீதி இருக்கக்கூடிய 10-15 பேரும் அங்கே போயிடுவாங்க. ஸோ ராமதாஸ் அவர்கள் வந்து இத்தனை வருட காலமாக எப்படி கூட்டணியில் இருந்தார், அதெல்லாம் பண்ணதெல்லாம் தாண்டி அவர் வாழ்க்கையில் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறாக இந்த 2026 ஒருவேளை திமுகவில் போய் சேர்ந்தார் அப்படின்னா அவர் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஒரு தவறாக இது மாறும்.
உங்களுடைய அரசியல் தொடர்பான கருத்துக்களை என்னோட இவ்வளோ நேரம் பகிர்ந்திருக்கீங்க. ரொம்பவே நன்றி சார்.
Thank you.